ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம Aurora க்கு என்னதான் என்னதான் நடப்புன்னு தெரியல. அவங்க தான் டைட்டில் வின்னர், அவங்க தான் அந்த டைட்டில் அடிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. அதனால வெளியே போனவங்களை பத்தியும் பேசுறாங்க தப்பா, உள்ள இருக்க நம்ம Gana Vinoth பத்தியும் தப்பா பேசிட்டு இருக்காங்க. Gana Vinothலாம் வந்து ஃபுல்லா பொய் தான் பேசுறாரு, அவருக்குள்ள அவ்வளவு கோவங்கள் இருக்கு, கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு, அவர் நடிக்கிறாரு அப்படின்றாங்க. அதே மாதிரிதான் Kamurudinும் அப்படிதான் பண்றான், Kamurudinும் வந்து நடிச்சுதான் அவனோட கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. சரி, வெளியே போனவங்களை பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க இப்போ உட்காந்து? இப்போ விக்கல் சிகரம் என்ன கேக்குறாருன்னா, விக்கல் சிகரம் வந்து நான் வந்து அந்த ஆதிரை மேடல வந்து காலை வாரி விட்டல, அது வந்து கரெக்டா தப்பான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க எல்லாத்தையுமே வந்து கரெக்டா தான் பண்றீங்க, நீங்க எல்லாமே வந்து திருந்திடுறீங்க, நீங்க வந்து ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா அப்புறமேட்டு திருந்துறீங்க, நீங்க வந்து அதை எடுத்துக்கிறீங்க அப்படின்றாங்க. ஆனா Gana Vinoth பண்ணா மட்டும் Gana Vinothலாம் திருந்தலாம் இல்ல, அவர் இன்னமும் அப்படியே தான் இருக்காரு, அவருக்குள்ள அவ்வளவு கோவங்கள் அவ்வளவு வன்மங்கள் இருக்கு, ஆனா வெளியே காமிக்க மாட்டேறாருன்றீங்க. எனக்கு என்னன்றது புரியலையே, என்ன கதை? ஏன்னா இப்ப Aurora க்கு என்ன தெரியுமா மைண்ட் செட்டு, Gana Vinoth இப்போ அந்த அம்மா 50 நாளா ஒண்ணுமே பண்ணல, அதாவது அந்த அம்மா வந்து என்னவோ கேம நல்லா ஆட்டம் நல்லா பண்ணிட்டோம் நம்ம தான் கெத்து அப்படின்னு நினைச்சுட்டு இருக்காங்க போல. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பொய் சொல்றதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, போற போக்குல பொய்யை வந்து தூவி விட்டு போயிட்டு வரீங்களா. இதே மேட்டர் நான் எடுக்கிறேன். அமித் பார்கவ் மேட்டர்ல அமித் பார்கவுக்கும் Gana Vinothக்கும் சண்டை வந்ததா? அமித் பார்கவும் Gana Vinothம் வந்து இந்த சாப்பாடு விஷயத்துல சண்டை வந்ததா? ஓகே, அதை விட்டுருங்க. அப்போ Aurora வந்து கிச்சன் பக்கமே இல்ல, Aurora பெட்ரூம்ல மேக்கப் போட்டிருந்தாங்க. மேக்கப் போட்டிருந்த Aurora அங்க வந்து பாத்துட்டு சண்டை வருதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து Gana Vinoth கிட்ட வந்து ஏறி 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 இருந்தாங்க. அப்ப வந்து நீங்க சாரி எல்லாம் கேட்கல, நான் பார்த்தேன் நீங்க சாரியே கேட்கல அப்படின்னாங்க. ஆனா Gana Vinoth sorry கேட்டாப்ல. அதை அப்படியே சுபிக்ஷா கிட்ட கேக்குறாரு, சுபிக்ஷா நான் சாரி கேட்டேனா இல்லையாமா, சாரி கேட்டீங்கன்னா அப்படின்னு உடனே நம்ம Aurora வந்து அதை நான் கேட்கல, அதை நான் கேட்கல, அதனால எனக்கு தெரியாது, அதை சொன்னாதானே தெரியும்ன்றாங்க. அதாவது பொய் பொய்யா பேசிட்டு அங்கங்க பொய் பொய்யா தூவி விட்டு போறாங்களே, இது யார் பார்த்தாங்கன்னு இப்ப தெரியுதா? Aurora இப்ப என்ன பண்ணாங்க, அங்க பொய் தானே, Gana Vinoth வந்து அங்க சாரி கேட்கல, அவர் இப்படிதான் பண்ணாருன்னு சொல்லி அங்க அக்யூசேஷன் வச்சல, அது பொய் இல்லையா? அப்போ நீ இந்த வீட்டுல எவ்வளவு பொய் பேசியிருக்க தெரியுமா? இந்த இடத்துல Kamurudinோ விஜய் பாரதியோ வந்து இவ்வளவு நாள் இருந்ததுனால இப்ப இந்த ரெட் கார்டு வாங்கிட்டு போனாங்க. இதுவே துஷார் உள்ள இருந்தான்னு வச்சுக்கேன், நீ எல்லாம் வந்து 5 வாரம் கூட தாக்கு பிடிச்சிருக்க மாட்டேன், அப்பயே வெளியே போயிருப்ப. அதாவது அவனை வேணாம் நான் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், இவங்க பண்ணது தப்புனா அதை விட பெரிய தப்புலாம் நீ பண்ணிருக்க, கண்ணை காமிச்ச பாத்ரூம்குள்ள வான்ட்டு என்ன நீ பண்ணதெல்லாம் இப்ப நியாயம் பத்தி பேசணும்லாம் வந்து இங்க உனக்குலாம் அந்த தகுதியே கிடையாது. கானா சொல்ற மாதிரிலாம் உனக்குலாம் தகுதியே கிடையாதுன்னா விக்கல் சிகரம் பண்றதெல்லாம் ரைட்டா, Gana Vinoth பண்ணா தப்பா? விக்கல் சிகரம் வந்து தப்பு பண்றுவாராம், அதெல்லாம் வந்து அவரு திருத்தி பாராம். விக்கல் சிகரம் நீங்க இப்படி, ஆனா Kamurudinலாம் வந்து அந்த தப்பை வந்து மாத்திக்கவே இல்லை. ஒரு பக்கம் Gana Vinoth வந்து அவருக்குள்ள அவ்வளவு கோபங்கள் அவ்வளவு அடுக்கி வச்சுன்னு இருக்காரு, அவ்வளவு வச்சுன்னு இருக்காராம் Gana Vinoth உள்ள, அதை வெளியே காமிக்காம நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறாராம். ரைட்டுடா ரைட்டுன்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் சாண்ட்ரா வந்து என்ன பண்றாங்கன்னா, கனி வெளியே போயிட்டாங்களே, கனியாலதான் நீங்க எல்லாருமே இன்ஃபுளுன்ஸ் ஆகி அவங்க கிட்ட பேசாம இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. வெளியே போனவங்களை பத்தி என்ன கதை உங்களுக்கு? உள்ள நீங்க டைட், அதான் நம்ம விஜய் சொன்னார்ல, டைட்டில் வேணுமா வேணாமாமா உங்களுக்கு டைட்டில் அடிக்கிற எண்ணம் உங்க யார்கிட்டயுமே இல்ல. வெளியே போனவங்களை பத்தி பேசுறீங்க. இதுல Aurora வேற, நான் மட்டும் எவிக்ட் ஆயிருந்தேன்னா ஒண்ணு சாண்ட்ரா கொடுத்துருப்பேன், ஏதோ அந்த டிக்கெட் ஃபினால சாண்ட்ரா கொடுத்துருப்பாங்களா, இன்னொன்னு வந்து நம்ம சபரி கொடுத்துருப்பாங்க. சரி சபரி கூட நான் ஒத்துக்கிறேன், சாண்ட்ராக்கு எது கொடுக்குற?
எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது, Aurora என்ன நினப்புல இருக்காங்கன்னு கேக்குறேன் நானு. நாம அரோராக்கு டைட்டில் என்ன அரோராக்கு எழுதி வச்சிட்டாங்களா என்ன டைட்டில் Aurora அப்படின்னு சொல்லிட்டு? நாமா நடிப்பு மாமா, நீ பாயிண்ட் பாயிண்டா பூச்சி பேசுறேன்னு சொல்லிட்டு நீ எவ்வளவு வேலை பாத்துருக்க தெரியுமா அந்த வீட்டுல? இன்னைக்கு ரெண்டு விஷயம் நல்லா எழுதி பேசிட்டா நீ நல்லவள் ஆயிடுவியான்னு கேக்குறேன் நானு. புரிய மாட்டேது எனக்கு. அதாவது Gana Vinoth இன்னமும் நடிச்சுட்டே இருக்காராம், பொய் பொய்யா அங்கங்க தூவி விடுறாராம். இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தல, அந்த இடத்துல நீயும் பொய் தானே பேசினப்போ என்ன கதை அது? மக்களை இதுக்கான கருத்தை நீங்களே சொல்லுங்க மக்களே. நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டு நீங்க பிஆர் ப்ரோ அப்படின்னு பண்றதெல்லாம் பண்றுவாங்களா இந்த அம்மா? நான் உண்மையா அடிச்சு சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். இதே இடத்துல வந்து அரோராவும் துஷாரும் மட்டும் இந்த இடத்துல இப்ப விஜய் பாரதி Kamurudin இடத்துல அரோராவும் துஷாரா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இது வேற மாதிரி பேசியிருப்பாங்க. வந்த முதல் நாள்ல இருந்து அவங்க கேமையும் கெடுத்து எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சுட்டு இப்ப இந்த அம்மா அப்படியே வந்து நான் பொய்லாம் பேச மாட்டேன், எனக்கு பொய் பேசவே தெரியாதுங்க, நான் வந்து அந்த புனிதமானவங்க, நாங்களாம் புனிதமானவங்க, நீங்களாம் வந்து பொய் பொய்யா பேசுறீங்க, பொய் பேசுறவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது அப்படின்றீங்க. என்ன கதை? என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? Gana Vinoth கிட்ட வந்து அமித் மேட்டர்ல நீ வந்து சாரியா கேட்கலன்னு சொல்லி பொய் சொன்னவங்க தானே நீங்க? ஒரு பிரச்சனையை அப்படியே பெருசா எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க தானே நீங்க? இன்னும் இப்ப வந்து அப்படியே உத்தமர் மாதிரி பேசுறீங்க, எனக்கு புரியலையே. மக்களை உள்ள சேனலுக்கு ஒரு லைக்க போடுங்க மக்களை, அப்பதான் நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் இந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும் தான் வந்தேனே. இப்ப அரோராக்கு என்னதான் பிரச்சனை? Gana Vinoth மேல என்ன அவ்வளவு காண்டு? எனக்கு Gana Vinoth பிடிக்கும், ஆனா Gana Vinoth வந்து இப்படி பொய் பொய்யா பேசுறாருல, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நீ என்ன ப்ரொஜெக்ஷன் பண்ற? என்ன டைட்டில் உனக்கு தர போறாங்கன்னு யாராவது எதனா உள்ள இன்ட்டு கிண்டு கொடுத்துட்டாங்களா என்ன? அப்படி உட்காந்து புரளி பேசிட்டு இருக்க. உங்ககிட்ட விக்ரம் என்ன கேட்டாரு? விக்ரம் என்னப்பா கேட்டாரு? ஒண்ணுமே இல்ல. நான் வந்து அந்த காலவாரி விட்டாரு Gana Vinoth சொன்னார்ல, அந்த ஆதிரை மேட்டர்ல காலவாரி விட்டு கீழே வந்து எஃப்ஜேல கத்து கத்துன்னு கத்துனால அந்த மேட்டர் தான் எடுத்துட்டு வந்து பேசினாப்ல. அந்த மேட்டரை வந்து இப்ப இவர் கேட்டு கிளாரிபிகேஷன் பண்றான். நான் கரெக்டா பண்ணனா, நான் தப்பா பண்ணனா, இவர் மட்டும் கிளாரிபிகேஷன் பண்ணுவாங்க. அப்ப அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இல்ல விக்ரல்ஸ், நீங்க பண்ணலாம் ரைட்டு, அதாவது நீங்க வந்து ஒரு விஷயம் தப்பு பண்ணீங்கன்னா கூட அந்த தப்பை மாத்திக்கிறீங்க, ஓகேவா? இவங்க மட்டும் மாத்திக்கலாமா தப்ப? மத்தவங்க தப்பு பண்ணா அது வந்து நீங்க தப்பு இன்னும் அப்படியேதான் இருக்கு, வன்மம் அப்படியேதான் இருக்குன்றீங்க. என்ன கதை? நீங்க பண்ணா தப்பு பண்ணிட்டு மாத்திப்பீங்க, மத்தவங்க தப்பு பண்ணிட்டு மாத்திக்கவே மாட்டாங்களா? மத்தவங்க தப்பு பண்ணா மாத்திக்கிறதுக்குலாம் அந்த இதுவெல்லாம் கிடையாது. இந்த அம்மா வந்து எல்லாரும் புனிதரெல்லாம் இருக்க முடியாது, எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. இங்க வந்து எல்லாரும் ரைட்டான பர்சனா இருக்க முடியாது. அதுதான் நானும் சொல்றேன். Gana Vinoth வந்து ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயம் வார்த்தை விட்டாருன்ட்டு அவர் இன்னமும் அப்படிதான். அவர் வீட்டுல இருந்து வந்து சொல்லிட்டு போனாலும் இன்னமும் கோவப்படுறாரு. அந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிருக்காரு. பின்ன என்னங்க கோவப்படுறவங்களா நான் உடனே வந்து கோவத்தை வந்து அப்படியே தூக்கி எறிஞ்சிருவாங்களா? நீங்க சொல்றதா நானும் கேக்குறேன். எல்லாரும் வந்து நல்லவங்களா இருக்க முடியாது. அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி அதுல இருந்து சர்வே பண்ணி மேல வராருல, வராரா இல்லையா? கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிருக்காரு நீயே தான் சொல்ற. ஆனா அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆக்டிங் போறாருன்ற. அப்ப விக்கல் சிக்கரம் வந்து காலவாரி விட்டது வந்து அடுத்தது வந்து அவர் திரும்பி சாரி கட்டவனே அவரு கரெக்ட், Gana Vinoth தப்பு. என்னடா கதை, எனக்கு புரியலையாடா. என்ன தானே நினைச்சிட்டு இருக்கீங்க?
மக்களே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுங்க மக்களே, கமெண்ட்டுக்கு போயிடலாம். எனக்கு இது பார்த்தோன்னே செம காண்டாச்சு. உள்ள உட்காந்து புரள் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? வெளியே போயிட்டாங்க. இதுல வர Kamurudin எல்லாம் தப்பு பண்ணிட்டான், அதை திருந்தவே மாட்டான், Kamurudin எல்லாம் அப்படிதான் அப்படின்றீங்க. வெளியே போனவங்களை பத்தி பேசாதீங்கன்ற இதே இடத்துல துஷாரும் Aurora வும் மட்டும் இது இன்னி வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு Aurora வோட பேர் வேற மாதிரி கேவலமா இருந்திருக்கும். ஏதோ Aurora தப்பிச்சாங்கன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். பாயிண்ட பேச தவிர நீ என்ன பண்ண? இந்த டாஸ்க்ல எல்லாமே டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல எல்லாமே உனக்கு ஃபேவரா தான் வந்தது. உண்மை அதுதான். நீ வந்ததுனால மட்டும் தான் நீ ஜெயிச்ச. இதுல சண்டை கிண்டை எதுவுமே வராம இருந்ததுன்னு வச்சுக்கேன், நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. சும்மா உக்காந்துன்னு நீ பேசுவ, நாங்க கேட்டு இருக்கணுமா? நான் ஓரளவுக்கு தான் எல்லாமே. பிடிக்கலன்னா பண்ண தப்ப வந்து சுட்டி காட்டணும். அதை விட்டு விக்கல் விக்ரம் நீங்க இதெல்லாம் பண்ணீங்கல்ல, நீங்க காலை வாரி விட்டு வந்து சாரி கட்டிங்களா, அதெல்லாம் ரைட்டு. ஆனா Gana Vinoth வந்து அவங்க வீட்டுல வந்து சொல்லிட்டு போனாலும் இன்னும் கோவமா தான் இருக்காரு. அந்த கோவத்தெல்லாம் உள்ள வச்சுன்னு இருக்காரு. என்னடா என்னடா ப்ராஜெக்ட் பண்றீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, என்ன அட்ரா சக்கா வரும்ல, வரும், அப்ப பாப்போம். மக்களே உள்ள வர எல்லாரும் சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப கமெண்ட் உள்ள போயிடலாம். Hi bro Surya mass, welcome back. இப்ப கமெண்ட் உள்ள போயிடலாம் மக்களே. உங்க கமெண்ட்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் பேசுறதெல்லாம் பேசிட்டேன். இப்போ உங்க கமெண்ட்ல நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கேற்ற மாதிரி கருத்துக்களை சொல்றேன். ஸோ மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரூ தான் ப்ரோ. வினோத் கொஞ்சம் கோவமா இருக்கு ப்ரோ. வினோத்துக்கு கொஞ்சம் கோவம் இருக்கு. வினோத்துக்கு கோவம் இருக்குங்க. ஆனா இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, வினோத் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி, இப்போ கோவம் ஒரு மனுஷனுக்கு இயல்பா வருது, அந்த மனுஷன் கோவத்தை கண்ட்ரோல் பண்றாப்ல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னுமா ஒரு கோவமா தான் இருக்காரு, அவங்க வீட்டுல வந்து சொல்ல திருந்தல, இவர் சும்மா கோவத்தை கண்ட்ரோல் பண்ண மாதிரி நடிக்கிறாருன்னா என்ன கதை? மக்கள் மேலதான் ப்ரோ தப்பு. ஒன்னும் பண்ணாத Aurora வை முன்னாலே எலிமினேட் ஆயிடணும். என்ன bro Aurora fan base bro, என்ன ஆச்சு உங்களுக்கு திடீர்னு Aurora க்கு வந்து இது பண்றீங்க? தமிழட்டா bro, thank you for the 40 rupees super chat bro, thank you so much bro, means a lot. Aurora fan for எவர்னு போட்டிருக்காரு. ஆனா அவரே வந்து Aurora வை திட்டிட்டு இருக்காரு. என்ன நடக்குது இங்க? Aurora வுக்கு வன்மம் ப்ரோ, கண்டிப்பா bro. Aurora poison bottle balloon அக்கா பெரிய புளித்தின் நினப்பு அப்படிதான் ப்ரோ இப்ப பேசிட்டு இருக்காங்க உள்ள உட்காந்து. Aurora worst bro, Aurora fake bro, ஒண்ணுமே பண்ணாத Aurora உள்ள வச்சு இப்படிதான் நடக்கும் கண்டிப்பா ப்ரோ. Aurora க்கு தெரியல, டபுள் மீனிங் எல்லாம் பச்சையா நடிக்கிறாங்க. Aurora ஃபேன் ஃபாலோவர் என்ன நீங்களே Aurora இப்படி கிளிக்கிறீங்க, எனக்கு புரியலையே.
அரோராக்கு வேற வேலை இல்ல ப்ரோ. எப்ப பார்த்தாலும் Vinoth. I think she knows Vinoth knows winner, she wantedly involving. ஆமா ப்ரோ, அப்படிதான் இருக்கு ஒரு மாதிரி. கானா வினோத்தை பத்தி அப்படி கேவலமா. இப்போ விக்கல் சுக்ரம் வந்து என்ன கேட்டாரு, ஒரு மேட்டரை கேக்குறாப்ல, காலவாரி விட்டது அந்த ஆதிரை மேட்டர்ல, அது வந்து நான் பண்ணது ரைட்டா தப்பா, வினோத் இந்த மாதிரி சொல்றாருன்னு கேட்டா, நீங்க பண்றது வந்து பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டீங்க, அதுக்கு வந்து சாரி கேட்டீங்கன்னா நீங்க ஓகே. ஆனா கானா வினோத் வந்து இன்னும் வந்து திருந்தல, கானா வினோத் எல்லாத்துலயும் போய் சொல்றாரு, கானா வினோத் வந்து திருந்தாம தான் சுத்தின்னு இருக்காரு. நான் என்ன கதைன்னு கேக்குறேன். இவங்க எல்லாம் திருந்திட்டா நல்லது, மத்தவங்க எல்லாம் திருந்தாங்கன்னா அது திருந்தது கிடையாது, அப்படிதானே? அரோராக்கெல்லாம் யாரு ஓட்டு போடுறாங்க தெரியல ப்ரோ. Aurora வினோத் மேல வன்மம் பார்த்தாலே தெரியுது. ஆனா இதுல இன்னொரு பிட்ட வர போறாங்க. இருங்க, கானா வினோத் ரொம்ப பிடிக்கும், ஆனா வந்து கானா வினோத் இப்படி பண்றாரு. பார்வன் கமரு கிக் பண்ணதுதான் தப்பு ப்ரோ, ரெட் கார்டு கொடுத்தாங்க தப்பு, சோசியல் மீடியால சொல்றாங்க. ஓகே, கோவம் எல்லாருக்கும் இருக்கும், அது தப்பு இல்ல. கோவம் எல்லாருக்குமே இருக்குங்க. அந்த கோவத்தை வந்து அவர் வந்து கோவத்துல வார்த்தை விட்டாருன்னா வார்த்தை விட்டாரு வார்த்தை விட்டாருன்னு வந்து 10 வாட்டி சொல்றீங்களே, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணா அதுக்கு நடிக்கிறாருன்றீங்க. ஒரு மனுஷன் அப்ப என்னதான் பண்றது? கானா வினோத்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூஞ்சிக்கு நேரம் அடிச்சுட்டு போயிடுவாரு. இது தாண்டா நீ இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லி அந்த கோவத்துல அந்த மனுஷன் பேசணும். சபரி சொல்லுவான் பாருங்க, கோவத்துல அவர் என்னதான் வார்த்தை விட்டு பேசிட்டாலும் 5 நிமிஷம் கழிச்சு அவர்கிட்ட போய் உட்காந்து நம்ம பேசுறோம்னா அவர் அப்படியே அதை மாத்திடுவாரு, புரிஞ்சுப்பாரு, தெரிஞ்சுப்பாரு அப்படின்னுவான். மாத்திப்பாருன்னா இந்த மாதிரி சொல்றேன் ப்ரோ. கம்ரு அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா தான் ப்ரோ இருக்காரு. கம்ருலாம் சோசியல் மீடியா பக்கமே ஆள் இல்ல bro. This same Aurora side Kamru should not be in the house last week. ஆமா ப்ரோ, கரெக்ட். Aurora பார்க்கும்போது நம்ம இனிமேல் ஹார்ட் ஒர்க் இல்லாம எல்லாரும் ஏமாத்தி சாப்பிடலாம். She is great example for it. Aurora fan for ever. என்னப்பா நீ அரோராவோட ஃபேன் ஃபார் எவர்னு போட்டு இப்படி எல்லாம் மெசேஜ் பண்ற? Aurora இப்படி கிளிக்கிறியப்பா, நான் கூட கிளிக்கலையே ப்ரோ இப்படிலாம். Aurora playing double game most. ஆமா ப்ரோ. Aurora என்ன பேசுனா, Aurora வந்து கானா வினோத் வந்து அதாவது அவர் வந்து கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நடிக்கிறாராம், அவர் வந்து எல்லாத்துலயும் பொய் தான் பேசுறாராம், உண்மையை பேச மாட்டேறாராம். இந்த மாதிரி போசெல்லாம் வெளியே பார்த்தா நான் பேசக்கூட மாட்டேன் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம விக்கல் சிக்கிற மேட்டர்ல வந்து கானா வினோத் சொன்னார்ல, அந்த ஆதிரை மேட்டர் காலை இது பண்ணுது, அந்த மேட்டர் வந்து நான் பண்ணது தப்பா ரைட்டான்னு சொல்லி அவர் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு நீங்க சாரி கேட்டதெல்லாம் ரைட்டு, நீங்க தப்பு பண்றதெல்லாம் நேச்சுரல் தான், தப்பு பண்ணா கூட நீங்க போய் சாரி கேட்டுறீங்கல்ல, சாரி கேட்டு நீங்க திருந்திட்டீங்கல்ல. ஆனா கானா வினோத்லாம் அப்படி கிடையாது. கானா வினோத் இன்னமும் அந்த கோவம் வன்மம்லாம் மனசுக்குள்ள இருக்கு, அதெல்லாம் வெளியே காமிக்க மாட்டேறாரு அப்படின்றாங்க. Aurora சொன்ன ஒரு பாயிண்ட் அக்செப்ட், வினோத்துக்கு நிறைய கோவம் வரும், அந்த ஒரு பாயிண்ட் நான் அக்செப்ட் பண்றேன். ஆனா அந்த கோவத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவர் மாத்திக்க நினைக்கிறாரு, அந்த மாத்திக்க நினைக்கிறத இவங்க தப்புன்றாங்களா, அதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்னு கேக்குறேன். அவர் கோவம் வரதை நம்ம நிறைய இடத்துல பேசிருக்கோம். எனக்கு கானா வினோத்தை பிடிக்கும், ஆனா கானா வினோத்துக்கு இருக்கிற கோவம் எனக்கு பிடிக்காது. அவர்கிட்ட ஒரு பொறுமையா அந்த கேட்கிற குணம் இல்லைன்னு நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன் எல்லா வீடியோலயும். பட் அந்த மனுஷன் அதை மாத்திக்கும் போது அவர் மாத்திக்கல, அவருக்குள்ள அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுதாங்க கோவமே. எனக்கு புரியலையே.
Aurora தான் maximum spoke badly about Kamurudin. என்ன நடிப்பு எப்பா Aurora எப்போ, ஐயோ ப்ரோ. கமரு அண்ணா நல்லா இருக்காங்களா? நல்லா தான் ப்ரோ இருக்காரு. ஹாய் ப்ரோ, வாங்க டாம் அண்ட் ஜெரி. பத்தினி வேஷம் போடுற Aurora, Aurora fan for அவர். என்ன இப்படி கிழிக்கிறீங்க? சபரி டாப் 3 வருவார் கண்டிப்பா. சபரி டாப் 3ல வருவாங்க, வேற யாருக்குமே வாய்ப்பே இல்லை. Gana Vinoth, Divya Ganesh, Sabari, இவங்க 3 பேர் தான் டாப் 3ல இருப்பாங்க. வேணா பாருங்க. அரோராக்கு காசு வேணும், என்ன பண்ணா ப்ரோ? 18+ வீடியோ போடவா ப்ரோ? ஃபேக் Aurora. Aurora இப்போ சொல்றேன், டைட்டில் நீ ஆசையே படல. நீ என்ன சொன்ன? எனக்கு இந்த நாள் சம்பளம் அவ்வளவுதான் வேணும். திவ்யா கணேஷ் நேத்து கூட ஓப்பனா போட்டு அடிச்சிருப்பாங்க. பணத்துக்காக தானே இருக்க, இன்னும் நல்ல குணத்துக்காக இருக்க மாதிரி சீன் போடுறேன், எனக்கு புரியல. கோவம் எல்லாருக்கும் வரும் ப்ரோ, அது தப்பு இல்ல. அதான் ப்ரோ நானும் சொல்றேன். அந்த கோவப்பட்டாலும் தப்பு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாலும் தப்பு. என்னதான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலன்றேன். Aurora பேசுறது இப்பதான் ப்ரோ சொன்னேன், விஷ பாடல் தான் ப்ரோ அது. ஹாய் ப்ரோ, வாங்க லூசிஃப். ஃபேக் Aurora, Sandra வன்மம் கேம் ஸ்டார்ட். சாண்ட்ரா இப்ப உட்காந்துட்டு கனியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கு முடியல. உள்ள எல்லாரும் வர போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். பட் ஆனா உள்ள வர எல்லார்கிட்டயும் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க ப்ரோ, ரெட் கார்டு பத்தி பேசக்கூடாது, ரெட் கார்டு பத்தி எதுவுமே பேசாதீங்க, வெளியே நடந்த விஷயம் எதுவுமே உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணி தான் அனுப்புறாங்களாம். நெக்ஸ்ட் வினோத், நெக்ஸ்ட் டார்கெட் வினோத்தை தான் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா ஃப்ரேம் பண்ற Aurora. அப்பா Aurora நல்லா வாய் மட்டும் தான்ப்பா, இந்த வாயால தான்ப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. வினோத் ஐ கிளாப்ஸ் வருதுல, அந்த வன்பம் அதான் ப்ரோ எனக்கும் தெரியல. விஜேஎஸ் அரோராக்கு டைட்டில் கொடுப்பாரா? கொடுப்பாரு, கொடுப்பாரு, நல்லா கொடுப்பாரு, வெங்கல கிண்ணத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்வளவு வன்மம் மனசுக்குள்ள இருக்கு. இந்த அம்மாலாம் ரைட்டு, மத்தவங்களாம் தப்பு. Vikram really worst game. Okay bro, அவங்க கேம் அவங்க Gana Vinoth பண்றது அப்படிதான் இருக்கு, அதனால கொஞ்சம் Gana Vinoth சேஞ்ச் பண்ணிக்கணும்ல. டெய்லி ஸ்கோப் அப்டேட்ஸ் நீங்க சொல்ற நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நீங்க ரெகுலரா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. நான் Gana Vinoth கூட பிடிக்காத அந்த கோவம் தான் சொன்னேன். ஆனா அந்த கோவத்தை அவர் கண்ட்ரோல் பண்றாருல, அந்த கண்ட்ரோல் பண்றது அவர் வந்து நடிக்கிறாருன்றீங்களா, அது எப்படி நான் ஒத்துக்க முடியுன்றேன். அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்காருன்றாங்க, அது எப்படி ஒத்துக்க முடியும்? ஒரு மனுஷன் கோவப்பட்டாலும் தப்பு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாலும் தப்பு, அந்த மனுஷன் என்னதான் பண்ணணும்ன்றேன். புரியுதா நான் சொல்றது? வினோத் டெய்லி வினோத்தை பத்தி பேசாம இருக்கவே முடியாதுதான் விக்ரம் அண்ட் Aurora. இப்ப அப்படிதான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. Aurora told like this to irritate Kamu and Paru in front of them to give Sandra as a pushed by Parvathi. Okay, correct தான் ப்ரோ. ஓவரா வந்து ப்ரோ, இதுங்க பார்த்தாலே காண்டாது. விஜய் சொன்னதை கவனிச்சியா? கவனிச்சுட்டேன். அந்த இப்போ வினோத் மேல பழி போட்டு, பட் வினோத் கிட்ட அதெல்லாம் நடக்காது. அதான் ப்ரோ சொல்றேன், வெளியே மக்களாகிய நீங்க தான் ஓட்டு போட போறீங்க. அது அவங்களுக்கு புரியலையே. மக்கள் தான் ப்ரோ எல்லாமே. சுபிக்ஷா அதை விட Aurora நல்ல பிளேயரா ப்ரோ. Aurora வீட்டுல இருக்கிறது தான் ரீசனே வினோத் தான். கண்டிப்பா. பாரு அவங்க அஞ்சாவது வாரமே வெளியே போக வேண்டியது. மறுபடியும் Kamurudin கூடயும் Gana Vinoth கூடயும் சேர்ந்து ஃபன் பண்ணி ஒரு மாதிரி வெளியே வந்து பேர் எடுத்து அதுக்கப்புறம் தான் மேலேயே வந்தாங்க. இந்த நன்றி உணர்வு கொஞ்சம் கூட இல்ல இருக்காது.
பாரு சொன்னது கரெக்ட் ப்ரோ. ஓகே, Aurora வீட்ல இருக்கிறது சீசன்ல வினோத் தான் கண்டிப்பா. Aurora ஆம்பளை துணி இல்லாம இருக்க மாட்டா ப்ரோ. வினோத் திவ்யா ஓகே. விக்ரம் வந்து ஒரு பையன் கிட்ட கேட்க மாட்டான், பொண்ணு கிட்ட மட்டும் தான் கேட்பான். தப்பு பண்ணா சரி பண்ணணும். ஓகே, வினோத் அண்ட் திவ்யா தான் கரெக்ட். ஓகே, பாரு Kamrudin true gamer. Okay, அவ என்ன சொல்ல வர்றேன்னு, அதாவது நான் கெட்டவனா இருந்தா நல்லவனா மாறுவது கஷ்டம், நல்லவனா இருந்து கெட்டவனா மாறுவது ஈஸி அப்படின்னு சொல்றான். புரியல புரியல ப்ரோ. வினோத் வினோத் தமிழண்டா bro, thank you bro, thank you for the super chat 40 rupees bro, thank you so much bro. Vinod Sabari okay. Fight scene இல்லாம சபரி தான் டைட்டில் வின்னர் பண்ணி இருப்பார். கண்டிப்பா ஃபைட் சீன், அந்த ஒரு ஃபைட் சீன் இல்லைன்னா சபரி வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Aurora பைத்தியக்காரி ப்ரோ அவ. ஓகே ப்ரோ, அரோராவை விடுங்க, அவரு கண்மூடித்தனமா கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணாரு. நீங்க சபரி அகேன்ஸ்டா நரேட்டிவ் செட் பண்றீங்க. பார்வதி பிஆர் அதை பத்தி பேசுங்க. பண்றாங்களா? நீங்க சபரி அகேன்ஸ்டா நரேட்டிவ் செட் பண்றாங்க பார்வதி பிஆர். சபரிக்கு அகேன்ஸ்டா நிறைய செட் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் பார்த்தேன். சபரி அந்த மனுஷன் பண்ணதை இப்ப வந்து அவர் கண்ணில் அடிச்சிட்டார்ல, அது ரெட் கார்டு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு நரேஷன் போயிட்டு இருக்கு தானே. அதை நம்ம டீட்டெயிலா இன்னொரு வீடியோல பேசலாம். Aurora chappals பிஞ்சிரும். Okay bro, money box toss timing சொல்லுங்க ப்ரோ. நைட்டு தான் ப்ரோ நடக்குது bro. Poison bottle Aurora okay. Aurora பைத்தியக்காரி ப்ரோ ஓகே. லைவ் விக்ரம் Aurora சொல்றாங்க சாண்ட்ரா அல்லது சபரி தான் டைட்டில். ஆமா, நானும் பார்த்தேன் அந்த காமெடியை, நானும் பார்த்தேன். சாண்ட்ரா இல்லைன்னா வந்து இவரு தான் வந்து டைட்டில் வின்னராம். அவர் பேர் என்னது, சபரி தான் டைட்டில் வின்னர் ஆகணும்ன்றாங்க. சரி, சபரி கூட சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். சாண்ட்ரா டைட்டில் வின்னர் ஆகணுமா? என்ன பண்ணிட்டாங்க சாண்ட்ரா டைட்டில் தூக்கி கொடுக்கறதுக்கு? ஒரே ஒரு இன்சிடென்ட் நடந்தா டைட்டில் தூக்கி கொடுத்துருவாங்களா? அப்ப இந்த வீட்டுல இவ்வளவு நல்லா பாடுபட்டாங்களா என்ன மதிப்புன்றேன். பாரு சொன்னது கரெக்டா ப்ரோ? அந்த வினோத் மணி பாக்ஸை எடுக்க வாய்ப்பு இருக்கு, அது எடுக்க கூடாதுன்னு ப்ரே பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா வினோத் மணி பாக்ஸ் எடுக்கக்கூடாது, நானும் ப்ரே தான் பண்றேன். ஏன்னா அந்த மனுஷனுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஒரு காரு, ஒரு 50 லட்ச ரூபாய் பரிசுக்கு வாய்ப்பு இருக்கு, 3 பேருக்கு வாய்ப்பு இருக்கு, அதை மிஸ் பண்ற கூடாது. அவ்வளவுதான். அரோராலாம் பேச தகுதியே இல்லை ப்ரோ. ப்ரோ அரோராலாம் சப்ஸ்கிரிப்ஷன்லயே 1 lakh month earn பண்றான். ஆமா, எல்லாம் காமிச்சா 1 lakh மேல ஏர்ன் பண்ணலாம். வியனா என்ட்ரி ஆகுறா, அதை பாருங்க. இப்பயா என்ட்ரி ஆகுறா? இதோ பாக்குறேன். Aurora பைத்தியக்காரி bro. Okay, yes bro, Aurora ரொம்ப இவனை பின்னாடி பேசுறேன். Okay, thanks for the 40 rupees super chat bro. Vinod bro, thank you so much. சரி மக்களே, நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து பாக்குறேன். வினோத் வினோத் ஓகே ப்ரோ, தமிழ்நாடா bro, welcome back bro. Bro Parvathi தம்பிங்க சபரியை பத்தி தப்பு தப்பா போறான் பார்த்தேன் bro. Vinod okay, all housemates okay. Aurora friend Riya சொன்னாங்க வினோத் முதுகுல குத்தாதன்னு, ஆனா குத்திட்டாலே. இப்ப லைவ்ல சாங் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து வினோத் கிட்ட பெண்ணு கேட்டு ஷோரூம்ல வைக்க சொன்னாங்க. பிபி வினோத் தாய்லாந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இதோ போறேன், இதோ போறேன். நான் லைவ் பார்த்துட்டு வர மக்களே, 12 மணி ப்ரோமோ வரப்போது. நெக்ஸ்ட் ப்ரோமோல சந்திக்கலாம். Bye bye, take care. சாண்ட்ரான் சவாரி செருப்பால் அடிக்கணுமா? நீங்க தான் அடிக்கணும். சரி மக்களே, நான் நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து கண்டினியூ பண்றேன். Bye bye, take care.